ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ம வெள்ளிக்கிழமை மத்தியான விளாக் தான் போட்டிருக்கோம். பாருங்கள், எல்லோரும் முழுசாக அந்த வீடியோ பாருங்கள். இது என்னோடய கிச்சன். என்னோடய கிச்சனில் நான் இந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருப்பேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்ஸ் கொடுங்க. உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. இனி தாங்க மத்தியான சமையலே பண்ணணும். வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். கிச்சனில் எங்கே திரும்பினாலும் இந்த மாதிரி அழகான பொருட்கள்லாம் வச்சுருந்தா எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குமான்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்கள் கிச்சன்லேயும் இருக்குதான்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது என்னோடய கிச்சன். இந்த மாதிரி நான் ஸ்டாண்டு வாங்கி தான் ஒவ்வொரு பொருளையும் நான் அடுக்கி வச்சுருக்கேன். ஏதோ எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. பாத்திரம்லாம் கழுவி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனி தான் நம்ம வந்து அவியல் கூட்டே செய்யணும். இது வந்து காலிஃப்ளவருங்க. அவியல் கூட்டுனாலே எனக்கு நாகர்கோயில் ஞாபகம்தான் வரும். அந்த மாதிரியே அவியல் செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேங்க. எனக்கு அங்கே உள்ள அவியல்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் அங்கே உள்ள கல்யாண வீட்டு அவியல்னால் நான் ரொம்ப ஆசையாக சாப்பிடுவேன். சமையல் முடித்து சாப்பிடவும் செஞ்சாச்சு. நாலு மணிக்கு என் பையன் ஸ்கூல்லேருந்து வருவான். அவனுக்காக நான் சீனி கிழங்கு அவிக்கிறதுக்காக ரெடி பண்ணிவிட்டு எப்போவுமே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே சாப்பாடு தான் கொடுப்பேன். இன்றைக்கி சீனி கிழங்கு இருந்ததுனால சீனி கிழங்கு கிழங்கே கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இனி வந்தோடனே சீனி கிழங்கு கொடுத்து காஃபியும் போட்டு கொடுக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, விளக்கேற்றணும், பூ கட்டணும், ரெடி ஆயாச்சு சாமி கும்பிட்றதுக்கு. வாங்க இன்றைக்கி சாமி கும்பிடுவோம். அடுத்தது இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த மினி விளாக்கில் மீண்டும் சந்திக்கலாம்.